தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதினாச்சார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரத்துலனா? மக்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் ஆன்மீகத்தை நோக்கி ஓடுறாங்க, மிகப்பெரிய லெவலில் பரிகாரங்கள் பின்னாடி போடுறாங்க. நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லைன்னு வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு ஆஸ்பத்திரி வந்துருச்சு. அதெல்லாம் காரணம் என்ன சொல்கிறேன் நிச்சயமாக. அதுக்கு முன்னாடி என்னுடைய ராணிப்பேட்டையிலேருந்து என்னுடைய உயிர் தோழி வந்து ஐயாயிரரூவா பணம் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரரூவா வந்து திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு இருபது கிராம் வெள்ளிக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஆயிரரூவா திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு, ஆயிரரூவா வந்து பார்த்திங்கன்னா பத்துக்காணி காளிமலை அன்னதானத்துக்கு, ஆயிரரூவா ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு. ராணிப்பேட்டையில் என்னுடைய பெரிய உயிர் தோழி அவங்க, உண்மையிலே அட்டகாசமான என்னுடைய நண்பர் அவங்க. நான் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு. நம்ம இன்றைக்கி என்ன பண்ணுறோம், காலப்போக்கில் நம்ம வீட்டுக்குள்ளே யார் வர்றாங்கன்னே நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து வளர்ந்துட்டோம். சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம இப்போ இன்றைக்கி எது நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம போய் கும்பிட்ற சிவன் கோயிலா அல்லது பெருமாள் கோயிலா அப்படின்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுடைய தெய்வம் யாருங்க அப்படின்னு கேட்டால் உங்கள் உடம்பு தான் உங்கள் தெய்வமே. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. கால் நடக்க முடியல என்ன ஆகும் தெரியுங்களா? என்கிட்ட கேட்டு பாருங்க, நான் சொல்கிறேன் விஷயத்த. அப்போ உங்கள் உடலில் உள்ள பாகங்களில் நீங்கள் அக்கறை கொள்ளணும் நிச்சயமாக. அவற்றை பயமுறுத்தாதீங்க. இதுதான் உண்மையான தலைப்பு இன்னைக்கு. யாரை பயமுறுத்த? உங்கள் உடலில் உள்ள உறுப்புகளை நிச்சயமாக பயமுறுத்தாதீங்க. என்ன சார் பயமுறுத்துறீங்க? காலைகளில் காலையில் காத்தலங்காட்டியும் உரிய நேரத்தில் நீங்கள் வந்து உணவு சாப்பிடாத போது உங்கள் வயிறு வந்து உங்களுக்காக பயப்படுது. நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு வயிறு பயப்படுது. ரெண்டாவது விஷயம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து டம்ளர் தண்ணீராவது குடிக்கணும். குடிக்காத போது சிறுநீரகம் உங்களை கண்டு பயப்படுது. இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. இரவு பதினோரு மணி வரை தூங்காமல் விழித்திருக்கிறது, சூரியன் உதயம் ஆகும் வரை விழித்திருக்கும் போது பித்தப்பை வந்து நம்ம கண்டு பயப்படுது. நான் சொல்கிற உறுப்புகள் இறைவனே யார் தெரியுங்களா? உங்கள் உடம்பு தான். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் சொல்கிறேன் பாருங்க, சின்ன சின்ன விஷயம். ஆறி போன ஆறி போன ஆறி போன உணவும், அப்புறம் பழசாகி போன உணவும், நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்ற உணவும் என்ன கண்டு பயப்படுது தெரியுங்களா? சாப்பிட்டா எது தெரியுமா பயப்படுது? நம்ம உடம்புல உள்ள சிறுகுடல் பயப்படுது. நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. நம்ம எப்போ பார்த்தாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலும் சாப்பிட்றோம். நம்ம கூட இன்னைக்கு ஏழு நாள் குழம்பு தான் சாப்பிட்றோம், வச்சு சூடாக நல்லா வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு. ஆனால் எது பயப்படுது? சிறுகுடல் பயப்படுது. எதுக்கு? இந்த பழைய குழம்பு சாப்பிட்டா. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? புதிய குழம்பு சாப்பிட்றதுக்கு கற்றுக்குங்க. நிறைய வருத்தம் மற்றும் காரணம் காரமாக நிறைய, அதாவது வருத்த பொருள், வறுத்தது தான் நம்ம தலைவன் சாப்பிடுவான். வறுத்தது இல்லைன்னா நம்மால் சாப்பிட மாட்டான். அடுத்தது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காரம், நல்லா காரசாரமாக இருக்குனியா. அப்படி சாப்பிடும்போது எது தெரியுமா பயப்படுது நம்மளை பார்த்து? பெருங்குடல் பயப்படுது. இதுதான் உண்மையான விஷயம். பெருங்குடல் சிறுகுடல் எல்லாம் நம்மளை கண்டு பயப்படுது. நம்ம தான் இப்போ கிரில் சிக்கன் இழுக்கிறோமே, அதுக்கு என்ன பண்ணுறது? நான் நம்மளும் சாப்பிட வேண்டியதான் நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா சிகரெட்டு மற்றும் பீடி போதை புகைப்பழக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அது என்ன பண்ணுது தெரியுங்களா? அது அது அழுக்கு மற்றும் அதாவது அழுத்தம் மற்றும் மாசடைந்த சுற்றுச்சூழல், அதாவது சுற்றுச்சூழல் பக்கத்தில் இருக்கவனையும் வீணாக்குது. சுவாசிக்கும் போது நம்மளுடைய நுரையீரல் பயப்படுது. என்னது சிகரெட்டு குடிக்கிறவனா தண்ணி போறவனா பார்த்தோன்னே என்ன பண்ணுது? நம்ம நுரையீரல் எதுக்கு கண்டு பயப்படுது? பக்கத்தில் ஒருத்தன் சிகரெட்டு குடிச்சா கூட நம்ம நுரையீரல் வந்து பயப்படுது. எதுக்கு? ஐயோ மாட்டிக்கொண்டான்னு. அதான் உண்மையான விஷயம். அதிகப்படியான வறுத்த உணவுகள், அப்புறம் ஜங்க் ஃபுட்ஸு, துரித உணவுகளை உண்ணாத போது கல்லீரல் பயப்படுது. கல்லீரல் வந்து பயப்படுது. உண்மையாக சொல்கிறேன். என்னது ஜங்க் ஃபுட்டு? எப்போ தலைவன் ஜங்க் ஃபுட் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க மனுஷன். நானும் அதே மாதிரி ஆள் தான். அண்ணா நீ காத்தால லைவ் போட முடியல, என் கால் வலி தாங்க முடியல, அப்படியே அப்படியே எங்கள் அண்ணன் வீட்டில் அப்படியே ஜாலியாக சுற்றிக்கிட்டு அப்படியே கதாச்சிட்டு அப்படியே கிச்சனில் உட்காந்து நல்லா படுத்துக்கிட்டு இன்றைக்கி நல்லா தின்னுட்டு தகட்டிக்கிட்டு கிடக்கிறேன். இன்னைக்கு நவுற முடியாத அளவுக்கு இன்றைக்கி பொழப்பு இல்லாமல் உட்காந்தா என்ன பண்ணும்? அப்போ தான் புத்தி கெட்டு போய் அலைவோம். சார் எது சார் பயப்படுது? நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம முன்னோர்கள்லாம் அழகாக நம்ம வண்டியில் வந்துச்சு. எதில் வந்துச்சு? எதில் வந்துச்சு சொல்லுங்க பார்ப்போம். வண்டியில் உப்பு வந்துச்சு. நம்ம ஆளுங்க முதல்லலாம் உப்பை வாங்கி நம்மளே தூளுப்பு போட்டு நுணுக்கிக்குவோம். நம்ம என்ன பண்ணுறோம் இப்போ அப்படின்னா, அயோடின் உப்பு தான் வேணும், அயோடின் உப்பு தான் பெரிய அப்பா டக்கர்னு நினச்சி நம்ம வாங்குறோம். அயோடின் உப்பு என்ன பண்ணுது தெரியுங்களா? உப்பு மற்றும் அதிகமான கொலஸ்ட்ரால் உணவை நீங்கள் நிறைய சாப்பிட போது உங்கள் இதயம் உங்களை கண்டு பயப்படுது. அப்போ என்ன செய்யணும்? பயப்படாமல் இருக்க என்ன சாப்பிடணும்? இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய சாப்பிட சுவையாய் சுவை மற்றும் நாக்குக்கு சம்பந்தப்பட்ட தடையின்றி கிடைக்குது எல்லாம் அதிக இனிப்பு பலகாரங்களை வெளுத்து வாங்குறீங்க, இனிப்பை நல்லா சாப்பிட்றீங்க அப்படின்னா என்ன தெரியுமா பயப்படும்? உங்கள் கணையம், உங்கள் கணையம் வந்து பயங்கரமாக பயப்படுது. இதுதான் உண்மையான விஷயம். நல்லா கண்ட இடத்துல ஸ்வீட்டு ஐயா போட்டு இழுத்து வாங்குறது. அம்மா இதை விட ஏன் ஆள் பண்ணுறான், நேற்று ராத்திரி தான் பார்த்தேன் என் புள்ள பண்ண வேலையை வெளுத்து விட்டுருப்பேன். போனா போன்னு அவனை விட்டேன், அவன் செல்ல பிள்ளைங்கனால. இருட்டில் என்ன பண்ணிக்கிறது, போர்வையை போத்திக்கிட்டு மொபைல் பார்க்கறது, இந்த லேப்டாப் பார்க்கறது, இதெல்லாம் பார்த்தா என்ன பண்ணும் தெரியுமா? திரையினுடைய கம்ப்யூட்டர் திரையினுடைய வெளிச்சம் என்ன பார்க்குது தெரியுமா? பயப்படுது. கண்கள் ரெண்டும் பயப்படுது. அப்போ நைட்டு வந்து போத்திக்கிட்டு உள்ளே வந்து லேப்டாப் பார்க்கறது, செல்ஃபோன் பார்க்கறது, செல்ஃபோன் கேட்கறது, அதெல்லாம் எது பயப்படுது? ரெண்டு கண்கள் எதை பார்க்குது? அந்த கம்ப்யூட்டரோட வெளிச்சத்தை பார்க்கும்பொழுது பயப்படுது. கண்கள் ரெண்டும் பயப்படுது. எதிர்மறையான விஷயங்கள் வீட்டில் இருக்கு, எப்போ பார்த்தாலும் எதிர்மறை, இல்லை இல்லை இல்லை, எதை கேட்டாலும் இல்லை இல்லைங்கிறது. ஒரு பொண்டாட்டி காத்தால தூங்கி எழுந்த உடனே இதுக்கு பணம் இல்லைங்க, ஜாமான் இல்லைங்க, பருப்பு இல்லைங்க, அது இல்லைங்க, இது இல்லைங்கன்னு சொன்னாலே வெறுப்பாக இருக்கும். ஒரே அற விட்டு வெளுத்து புல்லா போல இருக்கும். என்ன பண்ணுறது? கிரகத்தை நம்மளே கட்டிக்கிட்டோம், அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? எதிர்மறையான நெகட்டிவான விஷயங்கள் வருதுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்? பிக் பாஸ் பார்க்குறோம். அப்போ பிக் பாஸ் பார்க்கல என்ன நடக்குது? இதுதான் உண்மையான விஷயம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நிச்சயமாக நெகட்டிவான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அப்போ நெகட்டிவே இருக்கக்கூடாது. அப்போ என்னன்னா, பொருள் வேணுமா சார், பொருள் வாங்கி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி பழகுங்க. வீட்டில் பொருள் இல்லையா, பொருள் வேணும் வாங்கணும்னு சொல்லுங்க. இருக்கு இப்போ கம்மியாக இருக்குன்னு கொஞ்சம் வாங்கணும்னு சொல்லுங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்துல வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் தயவு செய்து எண்ணெய்களை வாங்காதீங்க. அதே மாதிரி மாதம் பிறந்த மாத பிறப்பன்னைக்கு உங்கள் வீட்டில் நூறு சதவீதம் எண்ணெய்களை வாங்காதீங்க. ஏன் நான் சொல்கிறேன் என்னன்னா, எதிர்மறையான விஷயங்கள் உங்கள் வீட்டில் எதிர்மறை நிறையா இருக்குது அப்படின்னா என்ன தெரியுமா? மூளை பாதிக்குது. எது பாதிக்குது? மூளை வந்து என்ன ஆகுது? பயப்படுது. மனுஷன் நெகட்டிவான விஷயத்தை பேசி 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 மூளை பாதிக்குது. அப்போ உங்கள் உடம்பு எப்படி தெரியுங்களான்னு நான் இன்னைக்கு சொல்றேன் உண்மையான விஷயம். உங்க உடம்பு வந்து ஆரோக்கியமான விஷயம். நம்ம நைட்டு முழுக்க முழிச்சுக்கிட்டு வேலை பார்க்குறோம். முதல்ல நல்லா தூங்கணும். சூரியன் மறைஞ்ச உடனே ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் கடையை மூடிடுவாங்க, எட்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க, சாப்பிடுவாங்க. எட்டுக்கெல்லாம் ஊரே அடங்கி போயிடும். இன்னைக்கு ஊரே ஆட்டம் போடுது. எப்படா எட்டு மணிக்கு ஊரே ஆட்டம் போடுது. நைட்டு மூணு மணி வரைக்கும் டிஸ்கோத்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து அடையாறு கேட்டு, ஆனால் அடையாறு கேட்டு ஹோட்டலில் நான் பார்த்துருக்கேன். நானும் என் ஒய்ஃபும் போனேன். மூன்றரை மணிக்கு ஒரு தடவை போனப்போ பொண்ணுங்கள்லாம் வெளியே வருது, பொண்ணு பையன்லாம் வெளியே வருது. ஏன்டா பயப்படுற அண்ணன், டிஸ்கோத்து அடுத்த டிஸ்கோத்துக்கு போகலான்னு. உண்மையாக நான் கண்டேன், நானும் என் மனைவியும். அப்போ ஒரு ஒரு பத்து வருஷம் முன்னாடியே போனோம். எங்கே? அடையாறு கேட்டு. அந்த கேட்டு அடையாறு கேட்டு ஹோட்டலே போயிடுச்சு. ஒரு பில்டிங்கை உடச்சி நாற்பது கோடி ரூபா இன்னைக்கு அதில் ஒரு பில்டிங் நடக்குது. இதான் உண்மை. நேற்று ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அமெரிக்கா என்ன பண்ணான் தெரியுங்களா? போட்டு குண்டை போட்டு தள்ளிக்கிட்டே இருந்தான். யாரா நீ யோசனை பண்ணி பாருங்க, குண்டை போட்டு எங்கே அடிச்சுக்கிட்டே இருந்தான்னு சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு என்ன தெரியுங்களான்னு, அவன் செஞ்ச செயலுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவன் நகரத்தையே அழிச்சிருச்சு. எது? யூனிவர்ஸுக்கு தெரியும். யாரா இருந்தாலும் எந்த விஷயத்தையும் எந்த தவறும் நீங்க பண்ணாதீங்க. தயவுசெய்து நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையான பதிவு. அமெரிக்காலேருந்து குண்டை விட்டு அடிச்சு நவுத்துனான். யோசனை பண்ணி பாருங்களேன். யூனிவர்ஸ் என்ன பண்ணுச்சுன்னா அவங்களுடைய அழகான லாஸ் ஏஞ்சல் நகரை நெருப்புல போட்டு காலி பண்ணிடுச்சு. நான் சொல்றது பதிவு உண்மையான பதிவு. நான் யாரையுமே தவறா பேசுறேன், குறிப்பிட்டு பேசுறேன். அதாவது அரக்கன் அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து காசாவில் லாபானியா நகரை ஒரு வருடமாக ஜியூசி முப்பத்தி ஒன்று வெடிகுண்டு மூலம் தரைமட்டமாக்கியுள்ள காட்சியை அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல் நகர் ஒரு நாளில் எந்த குண்டும் இல்லாமல் தரைமட்டமாக்கி உள்ள காட்சி இதுதான். இன்னைக்கு அட்டகாசமான விஷயத்த எது நடத்துது? பிரபஞ்ச யூனிவர்ஸ் நடத்துது. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்க வாழ்க்கையில நான் சொல்லக்கூடிய விஷயத்துல சிம்பிளான முறையில நல்லது பண்ணுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். யாருக்கா இருந்தாலும் அதான். இன்னைக்கு ஹிரோஷிமா நாரச நாகசாகில குண்டா போட்டான், இன்னைக்கு அவன் தான் ஜப்பான் தான் இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்கான். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. எப்பயுமே பிறரை கெடுக்குன்னு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் நடக்கணும், ஏற்றம் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமா ஒரு பெரிய வெற்றி கிடைக்கணும்னா நான் சொல்லக்கூடிய பதிவு தான். உங்க உடம்பே ஒரு பெரிய கோவில். அந்த கோவிலை நிச்சயமா கெடுக்காதீங்க. நீங்க சிவன் கோயிலும் போவேணாம், பெருமாள் கோயிலும் போவேணாம். உங்க உடம்ப ஒழுங்கா பாத்துங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு சீக்கிரம் தூங்குங்க. காத்தால சீக்கிரம் சூரியன் வருவதுக்கு முன்னாடி எழுந்துறீங்க, குளிங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் அடைக்கும். உங்க உடம்புல ஒரு மிகப்பெரிய கோயில். இன்னைக்கு நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஊருக்கு ஒரு கண் ஹாஸ்பிட்டல் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு தெருவுக்கு ஒரு கண் ஆஸ்பத்திரி வரும். இதுதான் பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயம். செல்போன் வந்து மிகப்பெரிய ஏகே ஃபார்ட்டி செவனோட மோசமானது. இதில் நல்ல விஷயம் இருக்குது, தவறான விஷயம் இருக்குது. நம்ம உடம்பை நம்ம தான் பார்த்துக்கணும். வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய விஷயம், உங்கள் உடம்பு பயப்படக்கூடாதுன்னா நீங்கள் நிச்சயமாக எதை கண்டு பயப்படுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி விஷயங்களை கண்டு தான் உங்கள் உடம்பு பயப்படுது. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது பண்ணுங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஜே டூரிசத்தில் உலக முழுக்க, அதாவது தமிழ்நாடு முழுக்க பன்னெண்டாம் தேதி இரவு எல்லா மாவட்டத்திலேருந்தும் ஜே டூரிசத்துலேருந்து கூ கிளம்பி வர்றாங்க. அது வந்து பத்துக்காணி காளிமலைக்கு வர்றாங்க. நீங்கள் வாங்க, ஸ்ரீ ஆ அதாவது திற்பரப்பு ஃபால்ஸில் குளிங்க. அதாவது மனைவி வந்து ஹாப்பியாக வச்சுருங்க. மனைவி தான் முதல்ல ஹாப்பியாக இருக்கணும். மனைவி ஹாப்பியாக இருக்கும் பொழுது மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்கிற மாதிரி எல்லாம் சரிங்க சாரிங்க, எல்லாத்துக்கும் காரணம் நாங்கன்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அந்த பத்துக்காணி மலையில் காளிமலை துர்கா டெம்பிளை பார்க்குறோம். ஆண்டாள் பக்தர்கள் போகிற அன்னதானம், அதுக்கப்புறம் சாயங்காலம் திருச்செந்தூரில் அன்னதானம் சாப்பிட்டுட்டு அழகாக கிளம்பி வர மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க அண்ணன். அந்த பதிமூணாம் தேதி வந்து பொங்கல் வைக்கிறவங்க நிச்சயமாக வைக்கலாம். ஏங்க போகி பண்டிகை பொங்கல் வைக்கலாமான்னா நூறு சதவீதம் அன்றைக்கி பௌர்ணமி வைக்கிறவங்க வைக்கலாம். நீங்கள் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா என்னுடைய பையன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிடுங்க. அண்ணன் சொன்ன நம்பர் தான் எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் தான் அதெல்லாம் கைட் பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கணும், ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பத்துக்காணி காளிமலை தான் ஒரு பெரிய மாற்றம். ஏன்னாங்க பாசிட்டிவ் எனர்ஜி நிறையா இருக்குது. அதுக்கு நிச்சயமாக அதுக்கு படி போட போகிறாங்க, ரோடு போட போகிறாங்க, அப்புறம் எக்ஸ்ரே இது போட போகிறாங்க, அதாவது என்னது ரோப் கார் போட போகிறாங்க, பெரிய பாத்ரூம் கட்டுவாங்க, ரூம் போடுவாங்க. பெரிய லெவலில் அந்த கோவிலை வந்து உலகம் முழுக்க எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிறாங்க. எல்லா இடத்துலையும் சோலார் மின் விளக்கு போட போகிறாங்க. எங்கே கேட்ட இடங்களெல்லாம் பணம் கொட்டுது அந்த இடத்த கோவிலுக்கு. இனிமேல் அந்த கோவில் வேறு லெவல் தான். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். அதே மாதிரி தமிழ்நா இந்தியா முழுக்க ஜே டூரிசத்தில் காசி, கயா, அலகாபாத், திரிவேணி சங்கமம் போகிறாங்க. அது வந்து தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு சாய் சிவாய் தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி பூனா வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் ரெண்டு இடமும், அதே மாதிரி ஜெய்ப்பூருக்கு அப்புறம் நேராக ஆக்ரா போகிறாங்க, தாஜ்மஹால், அப்புறம் மதுரா கிருஷ்ணர் கோயில், அதுக்கப்புறமேல அமிர்த்சர் போகிறாங்க. அமிர்த்சரில் பொற்கோயில் பார்க்க போகலாம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அப்புறம் வாகா பார்டரு, அதுலேருந்து நேராக ஹரித்துவார் ரிஷிகேஷ் போகிறோம். ரிஷிகேஷில் எல்லாருமே லா ராமர் ஜுலா, லட்சுமண் ஜுலா காட்டுப்பாங்க. இன்னொரு அட்டகாசமான கோவில், மகாபெரியவரோட கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போக போகிறோம். அதுக்கு முடிச்சதுக்கப்புறம் நேராக நீல்கரோலி பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஐ ஆப்பிள் ஐஃபோன் ஓனர், அவருக்கு கொடுத்த சிம்பிளே அவர் தான். அவர் வந்து ஆஞ்சநேயரோட சொரூபம். உண்மையிலேயே நீல்கரோலி பாபா போய் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அதுக்கப்புறம் டெல்லி வரதா இருக்காங்க. அது வந்து புவனா வந்து கூப்பிட்டு போகிறாங்க. நான் அதுக்கு எல்லாத்துக்கும் பைலட் ட்ரிப் கூப்பிட்டு போயிட்டேன். புவனாவும் திருச்சியில் கௌரி, குரு பிரசாத் அதில் இருக்காங்க. நான் அடுத்ததாக வந்து உஜ்ஜயினி மகாலி போக போகிறேன். பதினேழாம் தேதி இல்லை பதினெட்டாம் தேதி கிளம்பலான்னு இருக்கேன் பைலட் ட்ரிப்பு. யாரோட போக போகிறேன்னு தெரியல, நிச்சயமாக ஒரு டாக்டரோட போகிறேன்னு நினைக்கிறேன். அப்புறம் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஆர்மியில் இருக்கார், அவரை கூட்டிகிட்டு போக போகிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து சிம்லா குளுமலானி போகலான்னு இருக்கேன். இதை விட என்ன பெரிய விஷயம் போகிறேன்னா அமர்நாத், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக முக்திநாத், அப்புறம் கைலாயம் போக போகிறேன். கைலாயம் போனதுக்கப்புறம் நான் ரொம்ப மாற மாறலான்னு இருக்கேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உங்கள் வாழ்க்கையில் பயணப்படும் பொழுது தான் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு குண்டாஞ்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிங்கன்னா வேலையாகாது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், வெளியில் வந்து பாருங்கள், உலகம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். அதுதான் விஷயம். மொழிகள் எப்படி இருக்குது, பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குது, உணவு பழக்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ வெளியில் வரும்பொழுது தான் தன்னம்பிக்கை என்கின்ற விஷயமே உங்களுக்கு உதித்திக்குது. எனக்கு தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாது, ஆனால் அடித்து தம்சம் பண்ணுவேன். உண்மையிலே சொல்கிறேன், அதுதான் உண்மையான விஷயம். அந்த தைரியம், தன்னம்பிக்கை எங்கேருந்து வருதுன்னா நீங்கள் பயணப்படும் போது தான் வரும். எதை கண்டு பயப்படுதுன்னா உங்கள் உடம்பு எதை கண்டு பயப்படுதுன்னு அற்புதமான தலைப்பு சொல்லியிருக்கேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.